சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடித்து Kanniyakumari வரும் பிரதமர் ஜூன் ஒன்று வரை மூன்று நாட்கள் சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் செய்கிறார். இதன் பின்னணியில் பல அரசியல் கணக்குகள் இருப்பதாக பாரதிய ஜனதாவினர் கூறுகின்றனர். விவேகானந்தர் நினைவு மண்டபம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வரை ஆர் எஸ் எஸ் ஜனசங்கம் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளின் இடைவிடாத போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. விவேகானந்தர் தியானம் செய்த பாறையில் அவருக்கு நினைவு மண்டபம் கட்ட முடிவு செய்த போது கிறிஸ்தவர்களிடமிருந்து கடும் எதிர்ப்பு வந்தது. மத பிரச்சனையாகவும் மாறியது. நினைவு மண்டபம் அமைக்க அன்றைய முதல்வர் பக்தவச்சலம் அனுமதி மறுத்தார். சிறிய நினைவு சின்னம் அமைத்தால் போதும் என்றார். நினைவு மண்டபம் கட்டினால் பாறையின் இயற்கை அழகு கெட்டுவிடும் என அப்போதைய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் ஹுமாயூன் கபீரும் எதிர்ப்பு தெரிவித்தார். பக்தவச்சலம் ஹுமாயூன் கபீரின் எதிர்ப்பையும் மீறி நினைவு மண்டபம் கட்ட முடிவெடுத்த அன்றைய ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலர் ஏக்நாத் ரானடே பல யுக்திகளை கையாண்டார். ஹுமாயூன் கபீர் சொந்த மாநிலமான மேற்கு வங்கத்துக்கு சென்று கூட்டம் நடத்தி வங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கபீர் வங்கத்தின் பெருமையான விவேகானந்தருக்கு நினைவு மண்டபம் கட்ட இடையூறு செய்கிறார் என்றார். அது பெரும் பிரச்சனையானது. எதிர்ப்பு வலுப்பதை உணர்ந்த கபீர் விவேகானந்தருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதை நான் எதிர்க்கவில்லை என்றார். அதேபோல் முன்னூறுக்கும் அதிகமான எம்பிக்களின் கையெழுத்தை பெற்று அன்றைய பிரதமர் நேருவிடம் அளித்தார். இதனால் அனுமதி அளிக்க வேண்டிய கட்டாயம் பக்தவச்சலத்திற்கு ஏற்பட்டது. இப்படி நீண்ட போராட்டத்துக்கு பின் கட்டப்பட்ட விவேகானந்தர் நினைவு மண்டபம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் திறக்கப்பட்டது. விவேகானந்தர் நினைவு மண்டப போராட்டம் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வு. அயோத்தி ராமர் கோவில் போராட்டத்திற்கு ஊக்கம் தந்ததே இந்த போராட்டம் தான் என பாரதிய ஜனதாவினர் கூறுகின்றனர். இந்த பின்னணியில் தான் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் பிரதமர் Modi தியானம் செய்கிறார். ஜூன் ஒன்றில் யூபி, பஞ்சாப், மேற்கு வங்கம், பீகார் உட்பட எட்டு மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறது. இவை அனைத்தும் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமான தொகுதிகள். அன்று கபீரின் எதிர்ப்பை முறியடிக்க மேற்கு வங்கத்தை பயன்படுத்தினார் ரானடே. இப்போது மம்தா பானர்ஜியை வீழ்த்த விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் செய்கிறார் Modi என்கின்றனர் பாரதிய ஜனதாவினர். மோடியின் தியானம் பாரதிய ஜனதாவுக்கு கை கொடுக்குமா என்பது ஜூன் நான்கில் தெரிந்துவிடும்.